பெற்றால் அனைய நின் குற்றேவல் செய்து பிழைக்கரியா சிற்றாள் பலரினும் சிற்றாள் எனும் என் சிறுமை தவிர்த்து உற்றாள் இளையனின் மற்றார் துணை எனக்கு உன் கமலப் பொற்றாள் அருட்புகழ் கற்றாய்ந்து பாட புரிந்தருளே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திருவருட்பா உரைநடைப் பகுதி மனுமுறை கண்ட வாசகத்திலிருந்து.
நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ. நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ. வலிய வழக்கிட்டு மானங்கெடுத்தேனோ, வரவு போக்கொழிய வழியடைத்தேனோ. வலிய வழக்கிட்டு மானங்கெடுத்தேனோ, வரவு போக்கொழிய வழியடைத்தேனோ. தானங்கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ. கலந்த சிநேகரை கலகஞ்செய்தேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ. கலந்த சிநேகரை கலகஞ்செய்தேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ. மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ.
குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளந்தூர்த்தேனோ. குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ. ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ. இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ, உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ. உன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ. உன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ. பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, பொது மண்டபத்தை போயிடித்தேனோ. ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ. ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ. வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழித்தேனோ. வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழித்தேனோ. பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரை அழித்தேனோ. பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரை அழித்தேனோ. கோல் பல சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டிக் கொடுத்தேனோ. கோல் பல சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டிக் கொடுத்தேனோ, கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ, கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ, காவல் கொண்டிருந்த கண்ணியை அழித்தேனோ, கர்ப்பம் அழித்து கழித்திருந்தேனோ, கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ, கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ. குருவை வணங்க கூசி நின்றேனோ, குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ, பக்ஷியை கூண்டில் பதை கடைத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ, கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ, தவஞ்செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ, சிவனடியாரை சீறி வைத்தேனோ, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ, தந்தை தாய்மொழி தள்ளி நடந்தேனோ, தெய்வம் இகழ்ந்து சிறு கடைந்தேனோ. இந்த பிறப்பில் இல்லாவிட்டாலும் முற்பிறப்பிலே என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக. திருவருளே துணை. திருவருளுக்கே நன்றிகள்.